இன்னைக்கு யார் மூஞ்சியில தான் முழிச்சேன்னே தெரியலங்க. மாவு ஃபுல்லாக பொங்கி ஒரே பொங்கல் தான் போங்க. தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போயிருச்சுன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தாங்க. அடியில் தட்டு போட்டு வச்சிருந்ததுனால நான் தப்பிச்சிட்டேன். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா டைம் சரியாக போயிடுச்சு. எந்திரிச்சு வந்ததும் லேட்டு, அது வேறு விஷயம். அதுக்குள்ளே எங்கள் வீட்டில் அம்மா தாயே நீ பிரேக்ஃபாஸ்ட்லாம் எதுவும் பண்ண வேண்டாம், மாவை எடுத்து வச்சுட்டு டைரெக்டாக லஞ்சே சமைக்க ஆரம்பிச்சிருன்னு சொல்லிட்டாங்க. நான் வேறு பார்த்தீங்கன்னா பிள்ளைங்கள்ட்ட நாளைக்கு தேங்காய் பால் சாதம் செஞ்சு தரேன்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணிட்டேன். அதுக்கு சிக்கன் தான் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ஆனால் இவங்களுக்கு வேறு தனியாக வெஜ் மீல் சமைக்கணுமேன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்தேங்க. நல்ல வேலையாக பார்த்தீங்கன்னா பரவாயில்ல எனக்கு சேர்த்தே தேங்காய் பால் சாதம் பண்ணிருன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்னங்க, பழம் நழுவி பாலில் விழுந்த மாதிரி இருந்துச்சு. கடகடன்னு சொல்லி சீரக சம்பா ரைஸில் தேங்காய் பால் சாதம் தான் பண்ணியிருந்தேன். சூப்பராக வந்துருந்துச்சு. இதுக்கு வந்து சிக்கன் கிரேவி வந்து சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா என்னோட பொண்ணுக்கு கொஞ்சம் கோல்டாக இருந்துச்சு. ஆனால் நாட்டுக்கோழியில் கொதி குழம்பு வச்சு குடிக்க கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி அதுதான் பண்ணியிருந்தேன். ஹேர் கட் பண்ணுறதுக்காக போன இவங்க பார்த்தீங்கன்னா வரும்போது இந்த ஒத்தாங் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது ஒரு மலை ஃபுட்டுங்க. மீனை வந்து நல்லா சுட்டு வச்சு விற்பாங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.